நான் வரும்போது என்ன பண்ணிட்டேன், என் சேர்ல துண்டு போட்டு வந்திருக்கேன். என்னன்னா, முன்னாடியெல்லாம் இந்த திமுக அதிமுக இந்த மாதிரி இடத்துல தான் இந்த அடிச்சுக்கிறது புடிச்சுக்கிறது சீட்டுக்காக. ஆனா இன்னைக்கு BJP ல போட்டி அதிகமாயிடுச்சு. ஏன்னா இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வரக்கூடிய கட்சி இல்லையா, அந்த போட்டி இருக்கணும்ல. அதனால பாருங்க, சீட்ல போய் போட்டு வந்துட்டேன். யாராவது புடிச்சிட்டு போறாங்க, திரும்பி பார்த்தா எடுத்துருவாங்க. அதுவும் தலைவருக்கு பின்னாடி கரெக்டா பொசிஷன் பண்ணி போட்டிருக்கேன் சேரை, அது எடுத்துட்டா பிரச்சனை ஆகிடும். நான் உண்மையிலேயே சொல்றேங்க, அதாவது பட்ஜெட்டை பத்தி, இந்த திமுகவை கிழிக்கிறத பத்தி, அந்த அப்புறம் உதயநிதியை பத்தி எல்லாம் வந்து தலைவர் Annamalai அவர்கள் பேசுவாங்க. அது அவர் பேசட்டும், ஆனா அவரை பத்தி நம்ம பேசுவோம். அதுக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி, இது ஒரு ஆக்சுவலா சொல்ல போனா இது வந்து ஒரு ஸ்ட்ரீட் கார்னர் மீட்டிங் மாதிரி. ஆனா இது பொதுக்கூட்டம் மாதிரி, பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டம். அந்த அளவுக்கு ஒரு எக்ஸலண்டா ஆர்கனைஸ் பண்ணதுக்கு மிக முக்கியமான காரணம் இரண்டு பேர். அந்த இரண்டு பேர் பேர் நம்ம சொல்லியே ஆகணும். ஒன்னு அண்ணன் கருநாகராஜன் அவர்கள், அடுத்தது அண்ணன் கராத்தே தியாகராஜன் அவர்கள். அண்ணன் கராத்தே தியாகராஜன் உங்களை பத்தி தான் சொல்றேன். அப்ப சொல்லும் போது நீங்க திரும்பிட்டுனா எப்படி? ஆமா, இவங்க ரெண்டு பேரு தான் இவ்வளவு பெரிய நிகழ்ச்சி. கராத்தே தியாகராஜன் வந்து உலுக்கி எடுத்துட்டாரு தமிழ்நாடை. அவர் எப்படின்னா எனர்ஜி அவருக்கு. நம்ம எல்லாம் ஃபர்ஸ்ட் கியர்ல போவோம்ல, அவர் எடுத்தோடனே அஞ்சாவது கியர்ல தான் எடுப்பார் வண்டியை. அந்த வேகத்துக்கு நம்ம போனோம். அந்த அளவுக்கு ஒரு மிக பிரம்மாண்டமான கூட்டம். அதுக்கு எங்களுடைய பீஷ்மாச்சாரியார் அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள் இங்க வந்திருக்கிறாங்க. அவருக்கெல்லாம் மிக சந்தோஷமா இருக்கும். ஏன்னா இந்த கட்சியினுடைய வளர்ச்சியை வந்து ஜீரோல இருந்து எண்பது சதவீதம் வரைக்கும் பார்த்துட்டார். நூறு சதவீதம் பார்த்துட்டுவார் இருபத்தி ஆறுல எலெக்ஷன் ஒரு கிரேட்டா சூப்பரா பண்ணி இன்னைக்கு வந்து அருமையா வந்து இன்னைக்கு வந்து அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள், அப்புறம் எங்களுடைய மாநில நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி சொல்லி, அக்கா சுமதி அக்கா எல்லாருக்கும் நன்றி சொல்லி, ஏன்னா நமக்கு ரெண்டு நிமிஷம் தான் கொடுத்துருக்குறாங்க, இதுலயே ரெண்டு நிமிஷம் போயிடுச்சு. ஒரு விஷயத்த நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். லாஸ்ட் டைம் அமித்ஷாஜி சென்னைக்கு வரும்போது காதுல ஒண்ணு போட்டு போயிட்டார், அடுத்தது தமிழ்நாடு தான் ராஜா அப்படின்ட்டு. என்ன அது அடுத்து தமிழ்நாடுன்றாரேன்னு புரியல எனக்கு. டெல்லி ரிசல்ட்டை பார்த்தோம்னே புரிஞ்சுது, மௌனிங்களா திமுகக்கு ஜீரோ தான். இன்னைக்கு மக்களுடைய முழு வெறுப்பை வந்து யார் சம்பாதிச்சு வச்சிருக்காங்கன்னா திமுக காரன் சம்பாதிச்சு வச்சிருக்கான்.
மக்களுடைய முழு அன்பை யார் சம்பாதிச்சு வச்சிருக்கிறாங்கன்னா பாஜகவும் தலைவர் Annamalai அவர்களும் சம்பாதிச்சு வச்சிருக்கிறாங்க. நான் சும்மா சொல்லலைங்க. ஒரு பெண் குழந்தைக்கு தவறு நடந்தது அண்ணா யூனிவர்சிட்டின்ற ஒரு காரணத்துக்காக நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து செருப்பு போடாம நேத்து பழனி மலையில அவருடைய விரதத்தை முடிச்சுக்கிட்டு நேரா சென்னையில உங்களை பார்க்க வந்துட்டு இருக்கிறார், கிளம்பிட்டார் வீட்டுல. இப்படி ஏற்பட்ட ஒரு தலைவர் உங்களுக்கு வேணுமா? இப்படி ஏற்பட்ட ஒரு பத்து நாள் கழிச்சு பேசுறேன். இப்படி ஏற்பட்ட ஒருத்தர் உங்களுக்கு வேணுமா? இல்ல காலையில ஏஞ்சா படம் போயிட்டு பாடல்களை பார்த்துட்டு நடிகர் நடிகைகளோட எல்லாம் படங்கள் போயிட்டு அந்த மாதிரியான ஒரு உதயநிதி உங்களுக்கு வேணுமான்றது நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். இனி மக்கள் நடிகை நடிகர்கள் பின்னால போற காலம் போயிடுச்சு. மக்கள் இனிமேல் படித்தவர்கள் பின்னாடி தான் வரப்போறாங்க. அது தலைவர் Annamalai அவர்கள் தான் பின்னாடி வரதான் வரப்போறாங்க. ஒரு ரூபா கூட்டாம தமிழ்நாட்டுல சென்னையில நான் சொல்றேன், இப்படி ஏற்பட்ட கூட்டத்தை வேற எந்த கட்சியும், விஜய் கட்சியா இருக்கட்டும், அது எந்த கட்சியா இருக்கட்டும், இப்படி ஏற்பட்ட ஒரு கூட்டத்தை கூட்டவே முடியாது. நான் பேசும் பொழுது கடைசியில இருக்கக்கூடிய அந்த தொண்டன் கூட கை தட்டுறானா அதுக்கு காரணம் என்னன்னா அவன் BJP தொண்டன், காசு கொடுத்து கூட்ட வரல. பாருங்க, திருப்பி பாருங்க, கேமரால திருப்பினீங்கன்னா தெரியும். அதனால தலைவர் Annamalai அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். உறுதியாக சொல்றேன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்மளுடைய கூட்டணி தான் வெற்றி கூட்டணி என்று சொல்லி பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி ஜெய் ஹிந்த்.